வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். இந்த உலகம் மிக அழகானது, அதில் நம்ம யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. பல ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது இல்லையா? நம்ம வெக்கேஷனில் ஏன் டூர் போகிறோம்னா அழகழகான பிளேசஸை பார்க்குறதுக்கு தான் போகிறோம் இல்லையா? மலைப்பகுதிகள், தோட்டங்கள், கட்டடங்கள் அப்படின்னு உலகம் பல்வேறு அழகியல் உண்மைகளை ஒளித்து வைத்திருக்கிறது. ஆனால் உலகம் அழகாக இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை அழகாக இருக்குதான்னா இல்லை, இல்லையா? உலகம் அழகாக இருக்குது, ஆனால் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அழகாக இல்லை. அப்துல் ரஹ்மான் ஒரு அழகான கவிதை எழுதியிருப்பார். கடவுள் உண்ண மறுத்த கனிக்கும் அதை உண்ண வற்புறுத்தும் சாத்தானுக்கும் இடையே சிக்கிக்கொண்டு சில ஆதாம்கள் ஏதேனை விட்டே வெளியே வந்து விடுகிறார்கள் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதாவது இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு கடவுள் சொல்லிட்டாரு, இதை சாப்பிடுன்னு சாத்தான் சொல்கிறான். இந்த ரெண்டுக்கு இடையில ஆதாமுக்கு ஒரு போராட்டம் இருக்கு. ஆதாமுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு நமக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற கட்டளைகள், ஒழுக்க நெறிகள் ஒரு பக்கம், அந்த கட்டளையை மீறச் சொல்லி உலகம் கொடுக்கிற கவர்ச்சி ஒரு பக்கம். இந்த இரண்டுக்கும் இடையே சிக்கி தவிக்கிற வாழ்க்கைத்தான் எல்லா மனிதனுக்கும் வாய்த்திருக்கிறது. நம்ம சரியா வாழணும்னு நினைக்கிறோம். சரியா வாழ்வதற்கு என்ன செய்யணுங்கிறது எல்லாத்தையும் கட்டளைகளாக கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கட்டளைகளை மீறுவதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு நாளும் கூட அல்ல, ஒவ்வொரு நொடியும் நமக்கு வாய்த்து கொண்டே இருக்கிறது. இந்த கற்பனையின் பக்கம் விழாமல் கட்டளையின்படி நடக்கவும் முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிற மனிதர்களாக இருக்கிறோம். இதுதான் வாழ்வியலின் யதார்த்தமான உண்மை. அன்றாடம் நான் ஒரு பாதையில் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் சில திசைகளுக்கு சில விஷயங்களை நான் அழைத்து செல்கிறது. இந்த நிர்பந்தத்துக்கிடையே தான் மனிதன் அன்றாடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது எல்லாருக்கும் போதும், உங்களுக்கும் போதும், எனக்கும் போதும். ஆதாமுக்கு மட்டும் இல்லை, ஆதாமுக்கு எப்படி ஒரு ஸ்ட்ரகிள், இந்த பக்கம் கடவுள் சாப்பிடக்கூடாதுன்னு பழம், இந்த பக்கம் சாப்பிடுன்னு சொல்கிற சாத்தான், அது நடுவில் தான் அவன் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சான். இந்த சிக்கல் ஆதாமுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கூட இருக்கிறது. ஆனால் பாருங்க, இப்படி ஒரு சிக்கலை நம்ம சிக்கி தவிப்போன்னு தெரிஞ்சுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து நமக்கு என்னென்னவோ செஞ்சாருங்கிறத விடுங்க, ஒரு அருமையான ஜெபம் சொல்லி கொடுத்தார். 2 வரி வரும் அந்த ஜெபத்துல. சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். அப்போ இந்த பிரச்சனையை தான் அது பேசுது. ஒவ்வொரு நாளும் கட்டளைகளை மீறுகிற, உம்முடைய பாதையிலிருந்து விலகுகிற சோதனை எனக்கு வந்துகிட்டே இருக்கும். சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் ஒருவேளை நான் விழுந்துட்டா அந்த தீமையிலிருந்து என்னை ரட்சித்தருளும். யோசித்து பாருங்களேன், எவ்வளோ ஒரு நிர்பந்தமான சூழலை நம்ம வாழ்வோம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த பரமண்டலம் இருக்கிற ஜபத்தில் இந்த 2 வரி ரொம்ப அழகான வரி, நான் பேசின இந்த பேச்சுக்கான தீர்வை சொல்லுகிற வரி. முழு பரமண்டலங்கள் இருக்கிற ஜபத்தினுடைய விளக்கத்தை கூட நான் ஏற்கனவே ஒரு முறை சின்ன சின்ன வெளிச்சத்தில் பேசியிருக்கேன். நான் இந்த 2 வரி அன்றாடம் தினந்தோறும் சோதனைகளுக்கும் கடவுளுடைய பாதைக்கும் இடையில நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். கட்டளைகளை மீறுகிற சோதனைகள் என் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறது. எனவே கட்டளைகளை கை கொள்ளவும் உலகத்தின் கவர்ச்சிகளை விட்டுவிடவும் தினந்தோறும் நாம் பயிற்சிவிக்கப்பட வேண்டும் என்பதை அறிந்துதான் கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அருமையான ஜெபத்தில் இந்த ரெண்டு வரியை சொல்லிக் கொடுத்திருக்கார். எனவே நிர்பந்தமா பிரச்சனைகளுக்கு மத்தியில ஒரு பக்கம் கட்டளை, ஒரு பக்கம் கவர்ச்சி. எப்படி ஆதாமுக்கு ஒரு பக்கம் கனி, ஒரு பக்கம் சாத்தானுடைய வற்புறுத்தல், இந்த இரண்டுக்கு இருந்தது போல இன்றைக்கும் நாமும் உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை, கடவுள் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், இந்த இரண்டுகளுக்கு இடையே தடுமாறி கொண்டிருக்கிற பொழுதெல்லாம் சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் என்னை பார்த்துங்க சாமி, ஒருவேளை என் பலவீனத்தில் விழுந்துட்டா அதனால வர தீமையிலிருந்து என்னை காப்பாத்துங்கிற வரியை தீர்க்க தரிசனமாக நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை வாய்ப்பாடாக சொல்லாமல் அனுதினமா நம்முடைய வாழ்க்கை நிர்பந்தத்தை உணர்ந்து கடவுள் சொல்லிக் கொடுத்த வரிகள் என்று உணர்ந்து சொன்னால் ஒவ்வொரு நாளும் அது நிச்சயம் நமக்கு நல்ல பலனளிக்கும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.